Tamil Nadu முழுவதுமே இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய பொருளாக என்ன மாறி இருக்கு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்று அதனால ஏகப்பட்ட உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கிறது தான். அண்ட் இதை பற்றின ஏகப்பட்ட நியூஸஸ் இப்போ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் கள்ளச்சாராயம் குடிச்சதுனால ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாந்தி மயக்கம் போன்ற உபாதைகள் ஏற்பட்டதுனால ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இதில் மிகப்பெரிய சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, 1-2 பேர் இறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது படிப்படியாக அதிகரிக்கவே இது மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயமா மாறி இருக்கு. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 37 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இறந்து போயிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ டாக் ஆஃப் டவுனா மாறி இருக்கு. கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் இவர் தான் அந்த இடத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பல வருடங்களா இந்த ஒரு செயலில் அவர் ஈடுபட்டிருக்காரு. 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் அந்த பகுதியில் கிடைக்குமாமா. ஒரு பாக்கெட் 40 ரூபா அப்படின்னும் சில சமயம் 70 ரூபா அப்படிங்கிற விதமும் விற்பனை ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் மேல ஏற்கனவே நிறைய கேஸ் இருந்திருக்கு. அதனால தான் அந்த ஏரியா மக்கள் புகார் கொடுக்க பயப்பட்டு இருந்திருக்காங்க. ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் முக்கிய குற்றவாளியான கோவிந்தராஜ் அப்படிங்கிறவரை தேடி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கடந்திருக்கு. அதனால தான் குடிச்சவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்திருக்கு. அந்த ஒரு பகுதியில மெத்தனால் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அவங்களுக்கு எப்படி மெத்தனால் போச்சு அண்ட் அது எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற விசாரணை இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு வழக்கு சிபிசிஐடி கிட்ட இப்போ போயிருக்கு. அண்ட் இதற்கான முக்கிய குற்றவாளிகள் யாரு, எதனால அவங்களுக்கு இப்படி ஆனுச்சு அப்படிங்கிற கேள்விகள் தான் இப்போ அதிக அளவு எழுந்து வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே பலி எண்ணிக்கை நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. புதன்கிழமை போல எல்லாருக்குமே வந்து வாந்தி மயக்கம் மட்டும் தான் இருந்துருச்சு. அடுத்தடுத்த நாட்கள்ல தொடர்ந்து உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தினால ஏகப்பட்ட அரசியல் பிரமுகர்கள் தொடர்ந்து அங்க போயிட்டு களத்தில் ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி கள்ளச்சாராயம் குடிச்சதுனால ஏகப்பட்ட பேர் இறந்திருக்க விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள் தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் அவர்கள் அவரோட பிரகடனத்தை வெளியிட்டிருந்தாரு. அவர் வெளியிட்டிருந்த நோட்டீஸ்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கருணாபுரம் பகுதியில் இருக்க மக்கள் கள்ளச்சாராயம் அருந்தியதன் மூலமா ரொம்பவே உடல் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடும் நிலையில ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டேன். இந்த செய்தி ரொம்பவே வருத்தம் அளிக்கிறதா இருக்கு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. 27க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் கேட்டு நான் மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகியிருக்கேன். மீதம் இருக்க மக்களாவது நல்லபடியாக உயிர் பிழைச்சி வரணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்குவேன். இந்த செயலுக்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் அரசோட அலட்சியத்தன்மை தான். ஏன்னா அவங்க இந்த மாதிரியான விஷயத்தை சரிவர பார்த்துருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது. கடந்த வருடமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்துச்சு, அதுலேயும் உயிர்கள் பலியாகி இருந்துச்சு. அப்பவே இந்த விஷயத்தை ஒழுங்காக கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்காது. இதோட முழு பொறுப்பையும் அரசாங்கமே ஏற்றுக்கிட்டு அண்ட் இதை தடுக்கிறதுக்கான வழிகளை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விஜய் சாரோட இந்த ஒரு டைரக்ட் அட்டாக் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.